Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராஜஸ்தான் நடக்க போகிற சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் நடக்க போகிற ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் ஆர்சிபி மேட்சை பற்றி நம்ம அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 7:30 மணிக்கு வந்து தொடங்க போகுது. இன்றைக்கி வந்து சூப்பர் சாட்டர்டேவாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு மேட்ச் தான் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை கேப்டன்சி பண்ணுறாரு. அதே போல் ஃபாஃப் டூ ப்ளஸ்ஸி வந்து நம்ம ஆர்சிபிக்கு வந்து கேப்டன்சி பண்ணுறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் வந்து தொடர்ந்து 3 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று முதலிடத்தில் தொடர்கிறார்கள். 6 புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறாங்க. அதே போல் ஆர்சிபி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெற்றி பெற்று 2 புள்ளிகளோடு இருக்கின்றார்கள். ஸோ இந்த மேட்ச் வந்து ஆர்சிபிக்கு ரொம்ப முக்கியமான மேட்ச். ஏன்னா ஆர்சிபி வந்து தன்னுடைய 5வது ஆட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஆட போகிறாங்க. ஸோ ஆர்சிபி மட்டும்தான் இப்போ 5வது மேட்ச் வந்து ஆட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச்லையும் தோற்றாங்கன்னா அது ரொம்ப சிரமமாயிரும். ஸோ இந்த மேட்ச் வந்து எப்படி போகும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் அதாவது கமெண்ட் பாக்ஸில் போடணும்னு வச்சிங்கன்னா தாராளமாக போடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு முக்கிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் சந்தீப் சர்மா வருவார்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ரெண்டு டீம்லேயும் பிளேயிங் லெவலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நான் கமெண்ட் பாக்ஸில் போடுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.